Hello friends, this is L to L health care. இந்த வீடியோவில் நம்ம மாங்காய் ஊறுகாயை மிக சுலபமாக சட்டுன்னு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பேன் ஹீட் ஆனதும் மூணு ஸ்பூன் வெந்தயத்தை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பிறகு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இருபது போல் வரமிளகாவை வறுத்து எடுத்துக்குங்க. அதிலே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து லேசாக வறுத்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆற விட்டு இது போல் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேன் ஹீட் ஆனதும் ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு பொரிந்ததும் அரை ஸ்பூன் பெருங்காயம், கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ஹீட்லேயே அரைச்சி வச்சுருக்க மசாலாவை பவுட்ரையும் சேர்த்து ஒரு முறை கிளறி விட்டு சிறிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுக்குங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க ஒரு அஞ்சு வரமிளகா குறைச்சிக்குங்க. இதை ஆற விட்டு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குங்க. ரெண்டு நாள் ஊறின பிறகு மாங்காய் ஊறுகாய் சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.